ஓம் நமச்சிவாய, சிவாய நமக, சிவையே சிவ சிவ சிவ, ஓம் நமோ நாராயணாய. இன்னைக்கு பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அன்றாட வாழ்வில் ஆன்மீகம். ஆஹ் ஆன்மீகம் அப்படின்னா வந்து நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு காவி உடை போட்டுட்டு ஆஹ் சன்னியாசியா போறது வந்து ஆன்மீகம் கிடையாது. ஆன்மீகம் அப்படிங்கிறது இந்த கலியுகத்துல நம்மள சித்தர்கள் வந்து எப்படி ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்கன்னா, எல்லாருமே குடும்ப வாழ்க்கையில இருக்கணும், கணவன் மனைவியா இருக்கணும், குழந்தை குட்டியோட இருக்கணும். அதோட சேர்ந்து நம்ம கடவுளை எப்படி வந்து அடையிறது. முக்கியமா சொல்ல போனா சன்னியாசியா வந்து அடையிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனா குடும்ப வாழ்க்கையில இருந்து நம்ம வந்து ஆன்மீகத்துல ஒரு சில விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்றது மூலியமா நம்ம வந்து கடவுளை ஈஸியா வந்து அடையலாம், நம்ம கர்ம வினைகளை போக்கிக் கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் வந்து சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதுல வந்து இன்னைக்கு நம்ம பாக்குறது நம்ம டெய்லி நம்ம ஒரு சில விஷயங்கள் ஃபாலோ பண்றதா சொல்லியிருக்காங்க. இந்த புத்தகத்துல வந்து முக்கியமா என்ன கொடுத்திருக்காங்கன்னா, ஆஹ் ஒரு நம்ம விநாயகர் பிள்ளையார் சொல்லிடுறதா இருக்கட்டும், இல்ல வந்து நம்ம ஒரு ஆடை நம்ம ட்ரெஸ் போடுறதுல இருந்து ட்ரெஸ் போடுறதுல என்னென்ன கர்ம வினைகள்லாம் கழியுது, ஒரு ஆடை தானத்தினோட சிறப்பு, பணம் வந்து எப்படி வருது, அந்த பணத்தை வந்து நம்ம எப்படி முறையா தக்க வச்சுக்கணும், ஐஸ்வர்யத்தை வந்து தக்க வச்சுக்க வேண்டிய முறைகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் இந்த புத்தகத்துல கொடுத்திருக்காங்க. நான் இது எல்லாத்தையுமே சொல்ல போறது கிடையாது. உங்களுக்கு வேணும்னா இந்த புக்கு வாங்கி நீங்க படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. ஆனா அதுல வந்து ஒரு ஒரு தலைப்பு மட்டும், ஆடை, ஆடையினுடைய ஆன்மீக விளக்க முறை, ஆடை தானத்தினுடைய சிறப்பு, ஆடையினால என்னென்ன கர்ம வினைகள் நம்மளுக்கு வருது அப்படிங்கிறது தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம போடுற ஆடையில வந்து ஏதாச்சும் வந்து கர்ம வினைகள் அது எப்படிப்பா கனையும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்கலாம். அதுல முதல்ல வந்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து இந்த காலத்துல நிறைய கலியுகத்துல பாத்தீங்கன்னா பாலிஸ்டர், நைலானு, சாட்டின் இந்த மாதிரி நிறைய நம்மளுக்கு தேவையில்லாததெல்லாம் நம்ம வந்து ஆடையா போட்டுட்டு இருக்கோம். ஆனா நம்ம ஒரு ஆன்மீகமா நம்ம பாக்குறோம் அப்படின்னா பருத்தி, இந்த பருத்தி தாவரம் அப்படிங்கிறது சூரிய மண்டலத்துல இருந்து நம்ம பூலோகத்துக்கு கிடைத்த ஒரு அரிய பொக்கிஷம். இந்த பருத்தியினால் ஆன ஆடைகள் வந்து நம்ம வந்து அணிந்து ஒரு கோவிலுக்கு போறதா இருக்கட்டும், ஒரு கோபுர தரிசனம், இல்ல அந்த கருவறை முன்னாடி அந்த பருத்தி ஆடையை வந்து நீங்க அணிஞ்சிருந்தீங்கன்னா அந்த பஞ்சபூத சக்திகளும் நம்மளுக்கு வந்து ஒரு துணை நின்று ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, கோயிலுக்கு போறதே வந்து அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை நம்மளுக்குள்ள ஈர்த்துக்கிறதுக்காக தான். அப்ப அந்த பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளுக்குள்ள போறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம் அப்படிங்கிறது சித்தர்கள் சொல்றாங்க. இந்த பருத்தி நூல் அப்படிங்கிறது வந்து ஒரு ஈஸியா நீங்க அட்லீஸ்ட் டெய்லி நீங்க அணிய முடியாட்டியும் உள்ளாடையாச்சும் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்ல ஒரு நைன்டி பர்சன்ட் வந்து பருத்தியா நீங்க அடை அணிஞ்சுக்கிறது வந்து ரொம்ப நல்லது அப்படிங்கறத சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஆடைகள் வந்து ஒரே ஆடையை பல வருடங்கள் வந்து நம்ம வீட்டுல வச்சுக்க கூடாது, நம்ம வந்து அதை அணிஞ்சிட்டே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி, அது என்னதான் வந்து கலர் ஃபேட் ஆகலை, இல்லை வந்து நூல்லாம் சரியாகலை, எல்லாமே நல்லா இருக்கு, நான் அதை வந்து பத்து வருஷமா ஒரு சேலை வச்சிருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து ஆடைகள் வந்து ரொம்ப வருஷம் நம்ம வீட்டுல வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கறது சொல்றாங்க.
ஏன்னா நீங்க டெய்லி நீங்க ஒரு ஆடை அணிந்து நீங்க வெளியில போகும்போது பலவிதமான மக்களை பார்ப்பீங்க, பலவிதமான கர்ம வினைகள். இப்போ நீங்க ஒரு அட்ரஸ் போட்டுட்டு எதிர்த்துல வந்து ஒருத்தன் வந்து உங்களை கெட்ட வார்த்தையில திட்டிருப்பான், அந்த தாக்கம் எல்லாம் வந்து அந்த ஆடையில போய் பதியறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கும் அப்படிங்கறது சொல்லுவாங்க. அதனாலதான் ஒரு ஆடை அதற்குன்னு ஒரு கால நியதிகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு உள்ளாடை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு வந்து மூணு மாசம் தான். அதுக்காக வந்து நீங்க நீங்க கேட்கலாம், அப்ப மூணு மாசத்துல எப்படி நான் வந்து மாத்திட்டே இருக்கிறது, இதுக்கு நிறைய பணம் செலவாகுமே அப்படின்னு சொல்லிட்டு. கான்செப்ட் என்னன்னா, இப்போ ஒரு அஞ்சு உள்ளாடை இந்த மாசம் வாங்குறீங்க அப்படின்னா அஞ்சு இன்ட்டு மூணு அப்படிங்கிறது வந்து நீங்க ஒரு நூத்தி ஐம்பது நாள் கணக்கு, கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசம், ஒரு ஆறுல இருந்து எட்டு மாசம். அப்ப நீங்க இந்த ஆறு மாசம் வந்து நீங்க அந்த அஞ்சு உள்ளாடையை நீங்க தாராளமா மாத்தி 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 யூஸ் பண்ணிக்கலாம். இது போக நிறைய ஆடைகள் வந்து சொல்லியிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா இந்த துண்டு மூணு மாசம், ஒரு பேண்ட் அப்படின்னா வந்து பத்து மாசம், ஒரு காட்டன் ஷர்ட் அப்படின்னா ஒரு மாசம். அப்ப வந்து ஒரு காட்டன் ஷர்ட் வந்து நீங்க அட்லீஸ்ட் ஒரு ஏழு எட்டு ஷர்ட் வச்சுக்கிட்டா நீங்க ஒரு எட்டு மாசம் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கணக்குக்கு வச்சுக்கோங்க. இது வந்து கலியுக மக்கள் ஃபாலோ பண்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. எதுவுமே வந்து கஷ்டம் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம ஈஸியா வந்து இதை புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு பெட்ஷீட், போர்வை இதெல்லாம் ஒரு வருடம். அப்ப நீங்க நாலு பெட்ஷீட் வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க தாராளமா அதை நாலு வருஷம் நீங்க யூஸ் பண்ணலாம். இப்ப இந்த மாதிரி தான் வந்து உங்களுடைய ஆடைகள் வந்து தொடர்ந்து ஒரு பத்து வருஷம் இல்ல ஆறு வருஷம் ஏழு வருஷ கணக்குல வந்து வச்சிருக்கவே வச்சிருக்காதீங்க. முடிஞ்ச அளவு நீங்க அதை யூஸ் பண்ணிட்டு அதை நல்லா அயன் பண்ணி அதை வந்து தானம் அளிக்கிறது அதை விட பல மடங்கு உங்களுக்கு வந்து புண்ணிய சக்தியை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆடை தானம் ஏன் பண்ணணும் அப்படிங்கறத பார்க்கலாம். இந்த கலியுகத்துல காம குற்றங்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு. நம்ம கண்ணு முன்னாடி ஒரு குழந்தையை வந்து கற்பழிக்கிறதா இருக்கட்டும், இல்ல ஒரு எண்பது வயது மூதாட்டியை வந்து கற்பழிக்கிறதா இருக்கட்டும், இந்த காம குற்றங்கள் அதிகமாகிறதுக்கு வந்து நம்மளுடைய கர்ம வினைகளையும் தாண்டி இந்த மாதிரி ஒரு சில தான தர்மங்கள் பண்ணும்போது நம்ம அந்த கர்மாவிலிருந்து நம்மளை வந்து தற்காத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இன்னைக்கு நீங்களே வந்து ஒரு ஒரு யூடியூப் இல்ல வந்து ஒரு ரீல் ஸ்க்ரால் பண்ணும்போது யாராச்சும் ஒரு பொண்ணை வந்து நம்ம ஒரு காம பார்வையோட பாக்குறோம் அப்படின்னா அது கூட உங்களுக்கு கர்மாவா வந்து சேரும் அப்படிங்கறதான் சொல்றாங்க. அந்த மாதிரி வந்து நீங்க இருக்கும்போது நீங்க ஒரு நாலு பேத்துக்கு வந்து அதுக்காக இப்படி நம்ம பண்ணிட்டு நம்ம தானம் தர்மம் பண்ணா அது ஈக்குவல் ஆயிரும் அப்படின்ற கணக்கெல்லாம் கிடையாது. பண்ணாம இருக்கிறது நல்லது. அந்த மாதிரி உங்க வாழ்க்கையிலயோ இல்ல உங்க பிள்ளைங்க நல்ல முறையில வரணும் அப்படின்னா நீங்க எந் எவ்வளவுக்கு எவ்வளவு ஆடைகள் வந்து தானம் பண்றீங்களோ இந்த மாதிரி காம குற்றங்கள்ல இருந்து இந்த காமத்தினால் வர ஒரு பாவத்திலிருந்து உங்களை வந்து நீங்க தற்காத்துக்கலாம் அப்படிங்கறது சொல்றாங்க. அப்போ ஆடை தானம் அப்படிங்கிறது, ஆடை அப்படிங்கிறது நம்மளுடைய மானத்தை காப்பாற்றக்கூடிய ஒன்று. முக்கியமா பெண் பிள்ளைகளை வச்சிருக்கிறவங்க நீங்க கோயிலுக்கு, அம்பிகை இருக்கிற கோவில்களுக்கு வந்து நீங்க ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்காவோ இல்ல மாசத்துல ஒருக்கா இந்த மாதிரி வந்து நீங்க வஸ்திரம் வாங்கி கொடுக்கறது அப்படிங்கறது ஒரு வச்சுக்கோங்க. பெண் பிள்ளைகளோட அந்த ஒரு அவங்களுடைய ஒரு பெரிய காப்பு சக்தியா வந்து இது இருக்கும் அப்படிங்கறத சொல்றாங்க. நீங்க ஆடை அணியிறதே இப்போ திங்கக்கிழமை வெள்ளை கலர் ஆடை, செவ்வாய்க்கிழமை சிவப்பு, புதன்கிழமை பச்சை, வியாழக்கிழமை மஞ்சள், இந்த மாதிரி அந்த கிழமைக்கு ஏத்த மாதிரி நீங்க கலர் நீங்க இது பண்ணீங்கன்னா அந்தந்த கிரகத்தினுடைய ஆதிக்கம் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அந்த அனுகிரகம் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கறது வந்து சொல்றாங்க. அதனால முடிஞ்ச அளவு வந்து இந்த கலர் கோட் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது இன்னுமே வந்து ஒரு பெட்டரான ஒரு வைப்ரேஷன் வந்து உங்க லைஃப்ல கொடுக்கும். முக்கியமா ஆடைகள் அப்படின்னு வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம தம்பியோட ட்ரெஸ்ஸு இல்லை நம்ம ஃப்ரெண்டோட ட்ரெஸ் அப்படின்னு சொல்லி நம்ம மாற்றி மாற்றி போட்டுக்கிற பழக்கம் வழக்கம் வந்து இன்னைக்கு நிறைய இருக்கு. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இது ஜாஸ்தி இருக்கு. ஏன்னா நானே காலேஜ்ல படிக்கும்போது நிறைய பேர் ஒருத்தர் போட்டு ட்ரெஸ்ஸை மாற்றி மாற்றி போட்டுக்குவாங்க. நானுமே இந்த தப்பை பண்ணியிருக்கேன். ஆனா இந்த ஆடைகள் மாற்றுதல் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கவே கூடாது. ஏன்னா ஒருத்தருடைய மொத்த அந்த ஆராவுமே வந்து அந்த ஆடையில படியும் அப்படிங்கறது சொல்றாங்க. அந்த ஆடையை நீங்க எடுத்து அணியும் போது அவன் நல்லவனா கெட்டவனாங்கிறது உங்களுக்கு வேணா நல்லவனா இருக்கலாம், ஆனா அவனுக்கு வேற சில நெகட்டிவ் இதெல்லாம் இருக்கலாம். நெகட்டிவ் சைடு மனிதனா இருக்கும்போது பாசிட்டிவ் மட்டுமே நம்ம பார்த்துட்டு இருக்க முடியாது. அவங்களுக்கு பின்னாடி நெகட்டிவ்ஸும் இருக்கும். அவங்களுடைய எண்ண ஓட்டங்கள் நம்ம முன்னாடி நல்லா பேசுவாங்க, பின்னாடி அவங்களுடைய எண்ண இது வந்து வேற வேற மாதிரி இருக்கும். அப்ப அது எல்லாமே அந்த ஆடைகள்ல படியும். அந்த ஆடையை நீங்க உடுத்தும் போது அதனுடைய தாக்கம் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு தான் சொல்றாங்க. அதனால ஆடை அப்படிங்கிறது நீங்க ரொம்ப பார்த்து கவனமா இருக்கணும். முக்கியமா இந்த கிழிஞ்சு போற ஆடை, அதாவது இந்த ஒரு ஆணியில மாட்டி டக்குன்னு கிழியிறது, இல்ல ஒரு ட்ரெஸ்ல ஒரு கதவுல மாட்டி கிழியிறது, இல்ல நம்ம விளக்கு ஏத்தும் போது அந்த விளக்குல பட்டு ஓட்டை ஆகிறது, அந்த மாதிரி ஆடைகள்லாம் வந்து நீங்க அறவே பயன்படுத்தக்கூடாது. அதை தைச்சு போடுறது கூட கூடாது. இந்த விளக்குல பட்டு தீ கா தீயினால ஓட்டையான ஆடைகள் வந்து அப்படியே தானமா கூட கொடுக்க கூடாது, தூக்கி எறிஞ்சிடணும் அப்படிங்கறது தான் சொல்றாங்க. இப்ப நிறைய ஃபேஷன் என்ன ஆயிடுச்சுன்னா காவி வேட்டி போட்டுக்கிறது. காவி வேட்டி போடுறது அப்படிங்கிறது காவிக்குன்னு ஒரு வரமுறை இருக்கு. காவி வேட்டி அப்படிங்கிறது வந்து யாரு ஒருத்தர் எந்த ஒரு கெட்ட மனதாலும் உடலாலும் எந்த ஒரு கெட்ட எண்ணங்களுக்கோ கெட்ட பழக்க வழக்கமுக்கோ வந்து இல்லாத ஒருத்தர் மட்டும்தான், கம்ப்ளீட்டா சன்னியாசி ஆனவங்க மட்டும்தான் காவி உடை வந்து தரிக்கிறதுக்கான அவங்களுக்கு அந்த தகுதியே இருக்கு அப்படிங்கறத சொல்றாங்க. அதனால காவி நீங்க ஒன்ஸ் போட்டா நீங்க எல்லாத்தையுமே நீங்க மறந்துடணும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு நியதி இருக்கு. காவி வந்து ஃபேஷனுக்காக தயவு செய்து யாருமே அணியாதீங்க. அதுவும் இந்த காவி போட்டு இந்த சினிமாலாம் நிறைய பார்த்திருக்கேன். நான் அந்த மது அருந்துறது இல்லை வந்து புகைப்பிடிக்கிறது இதெல்லாம் வந்து பண்ணவே கூடாது. நீங்க ஒரு புது ட்ரெஸ் வாங்குறீங்க அப்படின்னா அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ ஒரு ரெடிமேடு நம்ம ஒரு கடைக்கு போறோம், ஒரு சேலை நம்ம எடுக்கிறோம், அது நம்மளுக்கு பிடிச்சிருக்கும், ஆனா அது வாங்குறதுக்கான காசு நம்மகிட்ட இருக்காது. ஆஹா அந்த சேலை நல்லா இருந்துச்சு அப்படின்னு அதை விட்டும் இல்லாம விட்டுட்டு வந்திருப்போம். அப்ப நம்மளுடைய எண்ணம் வந்து அந்த சேலையில இருக்கும். அந்த சேலையை வந்து வேற ஒருத்தர் வாங்கி அதை கட்டினாங்க அப்படின்னா அதனுடைய தாக்கம் கூட கொஞ்சம் அவங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிறதா சொல்றாங்க. அதனால எப்பவுமே ஒரு புது ட்ரெஸ் என்ன நீங்க வாங்கினாலும் நீங்க சாமி ரூம்ல வச்சு புதன்கிழமை வந்து உடுத்துறது ரொம்ப நல்லது. புதன் ஹோரையில உடுத்துறது ரொம்ப நல்லது. ஒரு காயத்ரி மந்திரம் வந்து சொல்லியிருக்காங்க, பஞ்சபூத காயத்ரி மந்திரம். அதை நான் உங்களுக்காக படிக்கிறேன். ஓம் தத்புருஷாய வித்மஹே நமசிவாய தேவாய தீமஹி தன்னோ பஞ்சபூத வஸ்திரதோஷ நிவர்த்தி பிரச்சோதயாத். இந்த காயத்ரி மந்திரம் வந்து சொல்லி அந்த புது ஆடைகளை வந்து உடுத்த சொல்றாங்க. அதனால மத்த எண்ணங்கள்ல இருந்து நம்மளை பாதுகாத்துக்கலாம். திருமணத்துக்குன்னு நம்ம வந்து ட்ரெஸ் வாங்குவோம் இல்லையா, புது மாப்பிள்ளை பொண்ணுக்கு வந்து நல்ல ஒரு பட்டு வேட்டி சட்டை அந்த மாதிரிலாம் வாங்கும்போது நம்ம அதை வந்து மயிலாடுதுறை கிட்ட இருக்கிற நல்லாடை ஸ்ரீ நூதன வஸ்திரபுரீஸ்வரர் அப்படின்னு ஒரு சிவ- சிவனுக்கு பேரே வந்து வஸ்திரபுரீஸ்வரர்னு வச்சிருக்காங்கன்னா அப்ப அந்த ஆடையில எவ்வளவு மகத்துவம் இருக்கும் அதை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கோங்க. நூதன வஸ்திரபுரீஸ்வரர் இந்த ஆலயத்துல போய் அந்த புது மாப்பிள்ளை பொண்ணோட ட்ரெஸ்ஸை வச்சு நீங்க வேண்டிட்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய ஆசைகளும் அருளும் இருக்கும் அப்படிங்கறது சொல்றாங்க. நீங்க அந்த திருமணத்துக்கு நீங்க ஆடைகள் தானம் பண்றது கூட அங்க வச்சு நீங்க தானம் பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். இந்த பதிவுல நம்ம ஆடையினோட சிறப்பு, ஆடையினோட ஆன்மீக விளக்கம் பத்தி நிறைய பார்த்தோம். இந்த மாதிரி நிறைய ஒரு தீபம் எப்படி ஏத்துறது, தீபம் வந்து விளக்கேத்துறதுனால என்ன ஒரு பலன் அப்படின்றத முதற்கொண்டு பண வரமுறை, பணத்தினுடைய இது, அந்த பணத்தை வந்து எப்படி தக்க வச்சுக்கிறது எல்லாமே வந்து ஒரு ஆன்மீக விளக்கமா இந்த புத்தகத்துல ரொம்ப ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது பேஜ் தான். ஆனா ஒரு முப்பது ரூபாயில நம்மளுக்கு இவ்வளோ விஷயங்கள் சொல்லி தராங்களா அப்படின்னா அது எங்களுடைய வாத்தியார் ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகள்னால மட்டும்தான் முடியும். நான் எத்தனையோ சித்தர்கள் ஃபாலோ பண்ணியிருக்கேன். ஆனா இவர்கிட்ட இவ்வளோ தூரம் வந்து என்னுடைய குருவா ஏற்று அஹ், நான் இதை வந்து ஒவ்வொருத்தருக்கும் சொல்ல முற்பட்டது அப்படிங்கிறது வந்து அது இதுல இருந்து ஒரு ஒரு ஈர்ப்பு தான். ஸோ அதனால மறக்காம நீங்களும் ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாலா அருணாச்சலா. நன்றி. ஓம்.